சேனைகளின் ஆண்டவரே, படைத்தவரும் நீரே, எம்மை மறவாமல் பாதுகாப்பவரும் நீரே. உமது தெய்வீக பராமரிப்பை மனித சொற்களுக்குள் அடக்கிடவே முடியாது. ஆம், சொல்வதற்கு எம் வாழ்நாளும் போதாது, அதை சொன்னாலும் தீராது. அன்பின் ஆண்டவரே, விடுதலை பயணம் அலகு 33 அருள் தரும் வார்த்தை 12 என் பிரசன்னம் உன்னோடு செல்லும் என மொழிந்து இரவில் நெருப்பு தூணாக பகலில் மேகத்தூணாக நின்று இஸ்ரவேல் மக்களை பாதுகாத்தீர். இந்த பொன்னான விடியலின் போது பயணம் செய்கின்ற எல்லா மனிதர்களுக்காக, பிரயாணிகளுக்காக ஜெபிக்கின்றோம். முக்கிய வேலைகளுக்காக, சொந்த பந்தங்களின் வீடுகளில் நடைபெறும் பல்வேறு விசேஷங்களில் பங்கெடுப்பதற்காக, தூரமாக வசிக்கும் உறவினர்களை சந்திப்பதற்காக, மருத்துவ ஆலோசனைகள் பெறுவதற்காக, வீட்டு ஜாமான்களை வாங்குவதற்காக, திருவிழாக்களில் கலந்து கொள்வதற்காக, வழிபாட்டு தலங்களை தரிசிப்பதற்காக, புதிய இடங்களை சுற்றி பார்ப்பதற்காக, அதோடு தம் சொந்த ஊர்களை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்காக சிறப்பாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, பல்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு நோக்கங்களோடு ரயில்களிலும் பேருந்துகளிலும் விமானங்களிலும் கப்பல்களிலும் தனியார் வாகனங்களிலும் பயணம் செய்யும் எல்லா மனிதர்களையும் எவ்வித ஆபத்துக்களும் தடங்கல்களும் விபத்துக்களும் இன்றி பத்திரமாக தாங்கள் சேர வேண்டிய இடங்களை சென்றடைய நீரே தயை கோரும். தோபித்து புத்தகத்தில் நாங்கள் வாசிக்கின்றோம், தேவதூதர் ரஃபேல் தொபியாவை பாதுகாப்பாக அவர் தம் இலக்கை அடையும் வரை உறுதுணையாக இருந்தார் என்று. இதோ பயணம் மேற்கொள்ளுகின்ற எல்லா பயணிகளையும் உமது காவல் தூதர்கள் அவர்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமுமாக இருந்து அவர்களுக்கு பொல்லாப்பு நேரிடாமல் காப்பார்களாக. இதன் மூலம் இவர்கள் உமது பராமரிப்பில் கொண்டுள்ள விசுவாசம் ஆழப்படும். ஜெபம் கேளும் ஜெயம் தரும் ஆண்டவரே, ஆமேன்.